ஜனவரி 7. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனின் சீரமைப்பிற்கு கனிந்திருக்கிறது. இன்றைய வேதாகம பகுதி சங்கீதம் 80 முதலாம் வசனம், 7 முதல் 14 வரையுள்ள வசனங்கள் மற்றும் 19ஆம் வசனம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே செவி கொடும். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே பிரகாசியும். வசனம் 7. சேனைகளின் தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். நீர் எகிப்திலிருந்து ஒரு திராட்சைக் கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அதை நாட்டினீர். அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினீர். அது வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது. அதன் நிழலால் மலைகளும் அதன் கிளைகளால் திவ்யமான கேதுருக்களும் மூடப்பட்டது. அது தன் கொடிகளை சமுத்திரமட்டாகவும் தன் கிளைகளை நதிமட்டாகவும் பரவவிட்டது. இப்பொழுதோ வழிநடக்கிற யாவரும் அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புகளை ஏன் தகர்த்து போட்டீர்? காட்டுப்பன்றி அதை உழுது போடுகிறது, வெளியின் மிருகங்கள் அதை மேய்ந்து போடுகிறது. சேனைகளின் தேவனே, திரும்பி வாரும். வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சைச் செடியை விசாரித்தருளும். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். குறிப்பு வசனம்: சேனைகளின் தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். சங்கீதம் 80:7. எனது நண்பர் ஒருவர் அவரது மனைவிக்கு ஒரு அற்புதமான மற்றும் ஆச்சரியமான பரிசை கொடுத்து அந்த நிகழ்வை புகைப்படங்களாக எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தார். அவர் அனுப்பியிருந்த புகைப்படங்கள் என்னை பிரமிக்க வைத்தன. அந்த பரிசு ஒரு சீரமைக்கப்பட்ட 1965 மாடல் ஃபோர்டு மஸ்தாங் சொகுசு கார். கவர்ச்சிகரமான அடர் நீல நிறம் கொண்ட வெளிப்புறம், பிரகாசமான குரோம் விளிம்புகள், மறு உருவாக்கம் செய்யப்பட்ட கருப்பு உட்புறம், இன்னும் இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான மேம்படுத்தல்களுடன் கூடிய மோட்டார் என்ஜின் ஆகியவைகள் அதில் இடம்பெற்றிருந்தன. அவர் அனுப்பியிருந்த புகைப்படங்களில் அதே வாகனத்தின் முந்தைய தோற்றத்தின் பழைய புகைப்படங்களும் இருந்தன. அதில் அதே கார் துருப்பிடித்து மங்கலான மஞ்சள் நிறத்துடனும் தேய்ந்து போன சக்கரங்களுடனும் மிகவும் மோசமாக காட்சியளித்தது. கற்பனை செய்வது கடினமாக இருந்தாலும் கார் ஷோரூமிலிருந்து வாங்கிய புதிதில் அது நிச்சயமாய் கண்ணை கவரக்கூடியதாய் இருந்திருக்கும். ஆனால் காலம், ஓட்டம், தேய்மானம் மற்றும் இதுபோன்ற பல காரணங்களினால் இப்போது அதற்கு மறுசீரமைப்பு கண்டிப்பாக தேவைப்பட்டது. மறுசீரமைப்பிற்கான காலம் கனிய காத்திருப்பது மட்டுமே சங்கீதம் 80 கர்த்தருடைய ஜனத்தின் நிலைமையாய் இருந்தது. மேலும் அவர்கள், சேனைகளின் தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் என்று தொடர்ந்து விண்ணப்பம் பண்ணினர். அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து மீட்கப்பட்டு செழிப்பான தேசத்தில் நாட்டப்பட்டிருந்தாலும் தற்போது கர்த்தர் ஆசீர்வதித்திருந்த ஆசீர்வாதமான நாட்கள் அவர்களை விட்டு கடந்து போயிருந்தது. அவர்களின் முரட்டாட்டத்தின் நிமித்தம் தேவனுடைய நியாய தீர்ப்பின் கரம் அவர்கள் மீது ஓங்கி இருந்ததை உணர்ந்திருந்தார்கள். ஆகையினால் அவர்கள், சேனைகளின் தேவனே, திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சைச் செடியை விசாரித்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி கெஞ்சிக் கொண்டிருந்தனர். நீங்கள் எப்போதாவது மந்தமாக, தேவனிடமிருந்து தூரமாக அல்லது அவருடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக உணர்கிறீர்களா? மகிழ்ச்சியான சமாதானத்துடன் கூடிய ஆத்ம திருப்தி உங்களுக்கு இல்லையா? கிறிஸ்து இயேசுவுடனும் அவருடைய சித்தத்துடனும் உள்ள உங்கள் தொடர்பு அற்று போய்விட்டதினால் அப்படி எண்ணுகிறீர்களா? மீண்டு வருவதற்கான நமது ஜெபங்களை கேட்க தேவன் எப்பொழுதும் மிகவும் ஆவலாயிருக்கிறார். தேவனிடத்தில் அதை விண்ணப்பிப்பதற்கு உங்களுக்கு எது தடையாயிருக்கிறது? தேவனின் மறுசீரமைப்பு புத்துயிரளிக்கும் கிரியையை நீங்கள் எப்போது அனுபவித்தீர்கள்? உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதிகளுக்கு இப்போது மறுசீரமைக்கப்படுதல் தேவை? அன்பான தகப்பனே, உமது மறுசீரமைப்பிற்காக நான் ஏங்குகிறேன். அதற்கான எனது தேவையை நான் உணரவும் அதை பெற்றுக்கொள்ளவும் எனக்கு கிருபை தாரும். ஆமென்.